ஆமாங்க, டைட்டிலில் போட்டிருக்கிறது உண்மைதான். நாம் இனிமேல் சாக மாட்டோம். நமக்கு லைட்டாக உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் நம்ம டாக்டர்கிட்ட போவோம். அவங்க என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு நிறைய டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. Blood test, MRI scan, CD ஸ்கேனுன்னு இப்படி நிறைய டெஸ்ட் வந்து எடுக்க சொல்லுவாங்க. ஸோ இந்த டெஸ்ட் எல்லாத்தையுமே சிம்பிளாக ஆக்குற வகையில் இப்போ கூகுள் நிறுவனம் அவர்கள் சுந்தர் பிச்சை அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது தான் சூப்பரான ஒரு கண்டுபிடிப்புங்க. கண்ணுலையே ஸ்கேன் பண்ணி உங்களோட உடம்புல என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருமா. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வயசு, உங்களோட ஹார்ட் வந்து எவ்வளோ நாளில் ஹார்ட் அட்டாக் வர வாய்ப்பு இருக்குது, இல்லை வர வாய்ப்பு இல்லையா அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லிடுமா. அது மட்டும் இல்லாமல் டயபெட்டிக்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஒரே ஸ்கேன் மூலியமாக மொத்தமாக நம்ம உடம்புல என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு கண்டுபிடிப்பை ஆர்டிஃபிஷியல் கம்ப்யூட்டர் மூலியமாக அவங்க கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக இது நம்மளோட நடைமுறை வாழ்க்கைக்குள்ளே வரும். பணமும் சேவு, நேரமும் மிச்சம். இந்த கண்டுபிடிப்பு சீக்கிரமாக அவங்க கொடுக்கறது.